இன்றைக்கி நம்ம ஒரு kutty shopping polamaaa? Ramnad ஆனந்தம் தான் போயிருந்தோம். செல்லம்மா எனக்கு ரெண்டு நாளில் பர்த்டே வருதா, அதனால் ஃபஸ்ட்டு அவனுக்கு தான் ஒரு kutty shopping பண்ணலாம் அப்படின்னு ட்ரெஸ்ஸு தான் போனதுமே கொஞ்ச நேரம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருந்தான். இந்த சின்ன பிள்ளைங்கள அந்த ட்ரெஸ்ஸு வேணும், ஏதாவது சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்டு அழுதா கூட பரவாயில்ல, எப்போ பாரு கார் வேணும் கார் வேணும் கார் வேணும்னு தான் இவன் அழுகிறேன். என்னென்னமோ சொல்லி சமாதானப்படுத்தினா ஆள் கேட்கவே இல்லை. சரி பக்கத்தில் ஒரு கடையில் வாங்கி கொடுக்கலான்னு கூட்டிகிட்டு போனால் அங்கே ரேட் அநியாயத்துக்கு இருந்தது. அப்புறம் மச்சான் தான் என்னமோ வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி இருந்ததா, நானும் அக்கா அப்படியே வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி நம்மளோட ஃபேமிலியிலேருந்து நிறையா பேரை பார்த்தேன். நிறைய பேர் உங்கள் வீடியோ பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்குன்னு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்தாங்க. ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்தது. பட் அவங்கக்கிட்ட கேட்காம வீடியோ அப்டேட் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்கள மட்டும் காட்டலை. பட் உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பி. அப்புறம் நமக்கு பசிக்கும்ல, ஆனந்த பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல், நேம் சரியாக தெரியல, அங்கே தான் சாப்பிட போனோம். போய் ரொம்ப நேரம் ஆச்சு. பிரியாணி வர கொஞ்சம் டைம் ஆகும் கொஞ்சம் டைம் ஆனும் ஐயோ சரியான பசி. செல்லமைய நூடுல்ஸ் கேட்டானா, சரி அவங்ககிட்ட இருந்து கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டு, இதுவரை நூடுல்ஸ் எனக்கு சாப்பிடணும்னு தோணதும் இல்லை, நான் சாப்பிட்டதும் இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணி பார்த்தேன் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் பிரியாணி வந்துருச்சா, அப்படியே எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. பட் ரொம்ப டைம் ஆனதுனால நம்மளால தான் சாப்பிடவே முடியலை. எல்லாருக்கும் முன்னாடி செல்லமையை சாப்பிட்டுட்டு வேகமாக சாப்பிடுங்க, வீட்டுக்கு கிளம்புவோம் வீட்டுக்கு கிளம்புவோம்னு சொல்லிட்டு இருந்தான். என்கிட்ட சாப்பிட்டுட்டு எல்லாருமே கிளம்பியாச்சு. இன்றைக்கி ஒரு வழியாக kutty shopping முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாமா? பாய்.